மன்னாரில் அர்ஜுனா சம்பந்தமாக அவருடைய விடுதலை சம்பந்தமாக முன்னெடுப்பதற்காக இங்கே வந்து ஏற்கனவே சட்டத்தரணிகளுடன் கதைத்திருக்கின்றோம். அன்றைய தினம் ஆயரான மடுதீன் மாஸ்டர்
அதோட காசு ஓகேன்னா நான் உங்களுக்கு இருக்கும்.
அவருடன் இன்றைய தினம் தினேஷ் அண்டன் புனிதநாயம் அவர்களும் வருவதாக வந்து அந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்து அவரை எப்படியும் இன்றைக்கு பிணையெடுத்து போவதற்கு பிணையெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன்.
கொஞ்சம் ரெண்டு அடி மூணு அடி வெளியே வந்து
அது மட்டுமில்லை, இங்கே ஏகப்பட்டவர்கள், ஏகப்பட்ட சமூக ஆர்வலர்கள், இது சம்பந்தமான பலர் மிகவும் அக்கறையோடு அர்ஜுனாவின் விடுதலை சம்பந்தமாக மிகவும் வினயமாக விருப்பம் கொண்டு ஆர்வமாக இருக்கின்றார்கள். அவருடைய சகோதரரும் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. எது எப்படி இருந்த பொழுதிலும் இன்று அர்ஜுனாவை விடுதலை செய்விப்போம். விடுதலை செய்து விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுப்போம். பலர் அர்ஜுனா இறுதியாக தன்னை முகநூலில் போட்டவர், தான் நண்பர்கள் இல்லாமல் வந்தவர், இங்கே ஏகப்பட்ட நண்பர்கள் தனக்கு கிடைத்து விட்டார்கள் என்று. எது எப்படி இருந்த போதிலும் விடயங்களை கவனமாக கையாண்டு அனைவரும் சேர்ந்து அந்த விடயத்தை வெற்றி பெறுவதுதான் எங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றது. எனது பிரசன்னம் சம்பந்தமாக எனது அன்புக்குரிய சித்தார்த்த நண்பர் எனக்கு ஒரு கவனமாக மன்னாருக்கு சென்று இருக்கும்படி எனக்கு அறிவுறுத்தி இருந்தார். எது எப்படி இருந்த போதிலும் நாங்கள் இந்த விடயங்களை அது எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கும் முகம் கொடுத்து, எப்பேற்பட்ட துன்ப துயரங்கள் வந்தாலும் அதற்கு முகம் கொடுத்து நாங்கள் அவருடைய விடுதலையை உறுதிப்படுத்துவோம். அது ஒரு பொது வழியில அல்ல ஒரு அரசியல்ல பொது மக்களுக்காக நாங்கள் களம் நிற்கின்ற பொழுது ஏகப்பட்ட அச்சுறுத்தல்கள் வரும். அதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதுகளுக்காக எல்லாம் புறந்தள்ளி பின்வாங்கி அல்ல ஒதுங்கி ஒளிந்து ஓடுவதற்கு தம்பராசா என்ன தொட்டில் பிள்ளையா? இந்த அறுபத்தி நாலு வருடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த தேசத்துக்கான இளைஞர்கள் புறப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் சாட்சியாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். போராளிகள் உருவானது, போராளிகள் ஒரு பக்கமும் இலங்கை இராணுவம் அரசும் ஒரு பக்கமும், பின்னர் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கால சூழ்நிலைகள் போராளிகளே தங்களுக்குள் போராடி கொண்டதும் முரண்பட்டு கொண்டதும் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து இன்றைக்கு அர்ஜுனாவின் விடுதலைக்காக மன்னாரில் நீதிமன்றத்தில் நீதிமன்ற தடியில் நின்று கொண்டிருக்கோம். மோஷன் போட்டிருக்குது. மோஷன் எடுத்த உடனே மிஸ்டர் அண்டன் புனிதநாயகம் பெறதாக கூறியிருக்கிறார். தனது வவுனியா வழக்கல் முடிந்ததன் பின்.
எஸ்கியூஸ் மீ, ஒரு அஞ்சு நிமிஷம் பேச முடியுமா?
ஓ, பேச போறீங்களோ?
இல்லை இல்லை, மீடியாவுக்கு கொடுக்க இல்லை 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 என்ன பிரச்சனைன்னா நீங்கள் சொல்லுங்க.
ஓ ஓ
நீங்கள் இது டாக்டர் இது அந்த என்ன பிரச்சனைன்னா அவர் நைட் நின்றார்.
சொல்லுங்க. ஓ ஓ ஓ
அந்த மற்ற தமிழால் நைட் நின்றார்.
ஓ ஓ
அவர் வந்து பல்லு டாக்டர்.
ஓ
நீங்கள் இதுக்கு சார்பாக கதைச்சு குரல் கொடுக்குற நீங்கள் குரல் கொடுத்த நீங்கள் நீதிக்கு இது குரல் கொடுக்க வேணும், அநீதிக்கு குரல் கொடுக்கக்கூடாது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
உங்களை வாழ்த்துறேன், போற்றுறேன். என்ன லோட்டோட நிற்கிறேன், கையில் இயலாது.
ஓகே.
இது என்னென்னா உங்களை மிக்கிறேன்.
ஓ
ஆனால் இது பிரச்சனையில் அவருக்கு இப்படி நடந்து போயிடுச்சு.
ஓ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
ஆனால் ஆனால் வந்து ஆனால் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அவர் பல்லு டாக்டர் நைட் நின்றவர்.
ஓ ஓ
இவங்க ஹோல் பண்ணி எடுத்துருக்குறாங்க. அவருக்கு டியூட்டி இல்லை அங்கே.
லோகேஸ்வரன்
ஓ, லோகேஸ்வரன் பல்லு டாக்டர். எனக்கு அவர் கோபிட்டு இருக்கிறாங்க.
ஆ அவரை கால் பண்ணி தான் கூப்பிட்டுருக்காங்க.
அதான் அங்கே நடந்தது.
ஆ சரி சரி.
அவர் பல்லு டாக்டர், அவருக்கு மார்னிங் தான் வேலை, நைட் இல்லை வேலை இல்லை.
ஓ ஓ அவர் அப்போ வேலை இல்லை.
இவங்க ஹோல் பண்ணி எடுத்துருக்குறாங்க ஆக்களை.
ஆ அப்போ அங்கே டாக்டரே இல்லை.
டாக்டரே இல்லைன்னு நான் சொல்ல அவர் அவர் தான் நின்று இருக்கிறார்.
இல்லை அந்த சந்தர்ப்பத்தில் அப்படியா இருந்தா லோகேஸ்வரனை பள்ளி டாக்டரை கூப்பிட்டுருக்காங்கள் என்றால் இப்போ பாருங்கள், நீங்களும் ஒரு உணர்வு பூர்வமான ஆளுன்றபடியாக என்ன கண்டுட்டு திரும்பி வந்திருக்கீங்க.
நான் பயப்பட இல்லை, இழந்த இல்லை, ஓ அச்சப்பட இல்லை.
அச்சப்படையிலாது,
இன்றைக்கும் ஜாகிர் ரெடி இழந்தத அநீதிக்கு கொடுக்கலையே, நாங்கள் நீதிக்கு தான் குரல் கொடுக்குறோம்.
நாங்கள் இழந்த இழந்து போய்தான் இருக்கிறோம். ஏலாது. ரைட் ரைட் ரைட்
நாம் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் தான். நாம் மற்றது வந்து எல்லாம் எங்கட குரல் எடுபடாது.
ஓகே. ஆ ஆ
ஆனால் நீங்கள் உங்களை கண்டபடியாக தான் திருப்பிட்டு வரோம். இப்போ நான் நான் மூன்றாம் பட்டி போக வேண்டியாள், எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது.
சரி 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 சரி. உங்களோட ஓ உங்களோட தொலைபேசி இலக்கத்தை தாங்க.
அவர் நானும் இது சாட்சி சொல்லுவேன்.
ஆ ரைட் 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 ஓகே.
சைபர் எழுபத்தேழு.
இப்போ
நான் போஸ்ட்மேன், நான் பயப்பட இல்லை.
ஆ ஆ ஆ
சுட்டா சுட்டுட்டு போகட்டும்,
ஆ ஆ ஆ என்ன என்னத்துக்கு பயப்படுறது?
நான் பயப்பட இல்லை. இல்லை, அவர் அவர் வந்து பல்லு டாக்டர், அவருக்கு நைட்டில் வேலை இல்லை, பகல் தான் டியூட்டி.
யாரும் எதுக்கும் பயப்படுறது இல்லை. ஓ அப்போ அந்த இடத்துக்கு அவர் வர வேண்டிய அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை. நீங்கள் சொல்லு சொல்லுங்க இந்த இலக்கத்துக்கு அழைங்க.
ஆ ஆ
நான் முதல் நாள் சொன்னால் நான் வந்து சாட்சி சொல்லுவேன்.
சரி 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 சரி.
நான் மன்னார் மாவட்டம் தான்.
ஆ மன்னார் மாவட்டம் தானோ.
சைபர் எழுபத்தேழு.
இன்றைக்கு இப்போ இப்போ இங்கே உள்ள ஆட்கள் பிணை வைக்கிறது.
எனக்கு புண வைக்கிறேன் சொல்லுங்க, நான் வந்து வைக்கிறேன்.
ஓ சரி. இல்லை பிணை வைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்கனவே எல்லாம் இங்கே அரேஞ்ச் பண்ணியாச்சு.
இல்லை இல்லை, நான் வருவேன், நான் வருவேன், பயப்பட இல்லை.
ஓகே ஓகே வாரம்.
சைபர் எழுபத்தேழு
ஆ சைபர் எழுபத்தி ஏழு
சைபர் எண்பத்தஞ்சு
சைபர் எண்பத்தஞ்சு சைபர் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு.
சைபர் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு. என் பேர் வந்து கிளேனி, ஜே கிளேனி, கிளேனி கிளேனி, K I K I L A N Y.
ஜே கிரேனி. Okay. G K I ah right Kilani.
G தான் வரும், நான் கே தான் போட்டு பழகிட்டேன்.
Right right K I ah
மற்றது நான் postman, I A K I L A N Y.
ஏ போராட்டம் வந்து சொன்னாங்களா இல்லையா?
இவங்க வர மாட்டாங்க. இங்கே எல்லாம் ஏதோ
இப்போ இப்படித்தானே போராட்டம் என்று சொல்லி நீங்கள் வந்து அதில் இது பண்ண அது பிரச்சனை இல்லை தானே. அப்போ இன்றைக்கு இப்போ எனக்கு எனக்கு எச்சரிக்கை உதான் என்ற நம்பர், மற்ற நம்பரும் அடிச்சு விடுறேன்.
ஆ நீங்கள் அப்படிங்க.
ஓ ஓ வாரம்
Right right, okay, thank you. கடை நேரம் நிற்கிறேன், நான் போய் செத்தவள் வந்து திரும்பணும், போயிட்டு வரோம்.
வாரம் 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 உங்களோட பேர் எழுதி விடுறேன். கிளீன்
கிளேனி நீங்கள் முன்னு சொன்னால் நான் அவர் பல்லு டாக்டர், கடவுள் காத்தது.
ஓகே.
ஏன்னா சைபர் எழுபத்தேழு சைபர் எண்பத்தஞ்சு சைபர் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு.
திருப்பி நம்பரை சொல்லுங்க. ஓ ஓ சைபர் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு. இல்லை இது எங்கட மக்களுக்கு நடக்கிற அநியாயம். சரியோ, பாரதூரமான இது ஒரு உயிர், இந்த உலகத்தில் உன்னதமானது உயிர். அப்பேற்பட்ட உயிர்கள் மரணிக்கிறது.
இடம் வீணா போகுது. இப்படி இது மட்டும் இல்லை, நேரத்தோட முஸ்லீம் பிள்ளைகளுக்கெல்லாம் நடந்திருக்கு இங்கே.
ஆ ஆ
ஓ ஒரு என்ன பேர் மறந்துட்டேன் நான், மறதி கூட நிறைய
நிறைய நடந்திருக்கு, நிறைய.
நிறைய.
நடந்திருக்கு. மன்னன் மாவட்டத்தை வெளியே கொண்டாடுற இல்லை, எல்லாத்தையும் போட்டு அமர்த்திடுவாங்க.
ரெண்டாயிரத்தி
நீங்களே அடிக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுல எல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ரைட் ரைட். ஆ ரெண்டாயிரத்தி
பதினேழாம் ஆண்டெல்லாம் நிறைய நிறைய கேஸ் நடந்திருக்கு.
நிறைய நடந்திருக்கு இது போன்ற இதுகள்.
இவங்க என்னண்டா இந்த சொன்ன போல இந்த ஒரு டாக்டர் சொல்றாருல, இந்த ஓஎம் அந்த இருக்குல்ல அவங்களோட டிஎம்.
ம் ம்
எம்ஓடின்னு அந்த சங்கத்தினால எல்லாத்தையும் மறைச்சிடும்.
அந்த இதால தான் போட்டு போட்டு எல்லாத்தையும் அமர்த்துறாங்க நீதிமன்றத்தில்.
ஆ ஆ இல்லை, இதுகளுக்கு முக்கிய காரணம் எம்பி மேர்.
நீங்க என்ன எப்படி மாதிரி எங்களை தமிழ் எங்களை எலும்பு அவியல் தான் காரணம்.
கரெக்ட்.
இது எல்லாத்தையும்
ஆ ஆ
சால் சால்
வெளியேற்றணும்.
ஆ
சார்ல்ஸ் எம்பி கோமா வழியாக கிடந்தார் இவ்வளோ நாள்.
ஆ ஆ
இந்த தாத்தா இந்த நேற்று வந்திருக்கு யூடியூப்பில் அவர் வந்து இதை இந்த கண்துரைப்புக்கு வந்து கேட்க எலெக்ஷன் வருது.
ஆ
நான் நேற்று நான் நான் நேற்று நான் சால் செம்பிக்கு எதிராக ப பதிஞ்சு நான் பதிஞ்சு நான் அர்ஜுனா வரும் வரைக்கும் வேற என்ன செய்தவர் எதிராக பதிஞ்சு நாங்கள். ஆ கிளேனின் என்ன கே ஐ
ஓ நான் பதிஞ்சேன் பதிஞ்சேன்.
I L A N Y
அவர் கோமா வழியாக கிடந்தாருன்னு கேட்டேன்.
ஆமாம்.
இப்போ சார்ல்ஸ் தம்பி எல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் அரசியல் தான்
ஆ
ஏ தேவண்ணா
ஐயா.
சரி சரி. உங்களோட டேட்டை பார்த்து என்ன சொல்லுங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு
ம் ஓ
அறுபத்தேழு தை மாதம் ஏழாம் தேதி ஐசி நம்பரை சொல்கிறோம்.
ஜனவரி. இல்லை இல்லை வேணாம் வேணாம், தைகள் அவ்வளோதான். ரைட் சரி.
ம் ரைட். நீங்கள் ஒரு நாள் முதல் சொன்னால் நான் டியூட்டி லீவு போட்டுட்டு நான் வருவேன்.
ஆ இந்த இந்த கார்டை வச்சிருங்க.
Thank you. Right.
ஆ
அவருக்கு வந்து அவர் பல்லு டாக்டர்.
ஓகே.
நீங்கள்
ஓ இது இது இல்லை இது இது இல்லை கணக்கு இருக்கு பாரு.
நீங்கள் தானே அண்டை யாழ்ப்பாணத்தில் உங்களை தானே அரெஸ்ட் பண்ணது?
ஆ ஆ ஆ ஆ
உங்களை தான் இவங்க
தூக்கி தூக்கிட்டு போனது
அது பிரச்சனை இல்லை.
திட்டமிட்ட அரெஸ்ட் பண்ண
அரெஸ்ட் பண்ண இப்போ இது ஒரு போராட்டம், மக்களுக்கு இருக்கிறோம், நான் உள்ளுக்கு இருப்போம்.
உங்களை உங்களை தானே
அதெல்லாம் எங்களுக்கு என்ன சிறை.
உங்களை உங்களை தானே தூக்கிட்டு போனது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ
இல்லை நாங்கள் அதெல்லாம் அண்டையும்.
நான் இப்போ கோட்ஸு வாசலில் தான் ஆட்டோ விட்டுட்டு நின்னேன் போராட்டம் பண்ண சொல்லி.
ஆ ஆ ஆ ம் ம் ஓ ஓ
ஒரு தடவையும் காணல. இதில் வர ஐயா நின்றார். நான் ஆட்டோ கொண்டு வந்து அதில் விட்டுட்டு திருப்பி நடந்து வரேன் ஐயாவை பார்க்கணும்.
சரி வாரன் thank you.
ம் ஓ சரி, நன்றி நன்றி நன்றி.
இதுதான் அவர் நீங்கள் சொல் அவர் பல்லு டாக்டர்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் கால் பண்ணுங்க எங்களுக்கு.
இல்லை இல்லை இந்த நீங்கள் வழி பண்ண இதை போல எத்தனை சம்பவம் என்ன நடந்துட்டு ஒன்றும் வழியில் வர இல்லை.
ம் ரைட். கன சம்பவம் நடந்திருக்கு, ஒன்றும் வழியில வேற இல்லை.
ஓ நடந்துருக்கு. இவங்க இப்படிதான் இவங்க போட்டு மறைச்சிடுறது.
ஆ ஆ இனிமேல் அங்கே அப்படி ஒன்றும் நடக்க விட மாட்டோம்.
ஏன் இனியும்.
போராட்டம் என்று கேள்விப்பட்டு வந்திருக்கிறேன். இங்கே நேற்று கூட எனக்கு சித்தார்த்தனை சொன்னவர், வவனி வண்ணாருக்கு போகிறது கொஞ்சம் கவனம் தம்பி, நீங்கள் இந்த நண்பர் என்று தெரிஞ்சபடியாக எனக்கு கொஞ்சம் அறிவுறுத்தல்கள் வந்ததென்றும், இப்போ கூட மூன்று நாலு தடவை நான் மோட்டார் பைக்கில் வந்து கொண்டிருந்தான். அவர் தொடர்பு கொண்டு, தம்பி கவனம், இங்கே இருக்கிறீங்க கவனம், நீங்கள் கவனமாக இருங்க. ஆனால் எங்களுக்கு தானே நாங்கள் களமாடுறோம், எத்தனையோ உயிர்கள் இந்த மக்களுக்காக காத்தாகி போயிடும். அப்போ அந்த அவைய ஆத்மா எல்லாம் எங்களோட உடம்புல, எங்களோட உதிரங்களில், எங்களோட உணர்வோட கலந்துருக்கு. அப்போ அந்த ஆத்மாக்கள் ஆத்மாக்கள் திருப்தி அடையணும், ஆத்மாக்கள் இந்த கனவு நிறைவு நிறை நிறைவு பெறணும். அப்போ அந்த ஆத்மாக்கள் இந்த ஆத்மாக்களின் விருப்பங்களுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இப்போ முக்கியமாக எங்கட மக்களை எங்கட மாபியாக்கள்ல இருந்து எங்கட மாபியாக்கள் இருந்து காப்பாற்ற துன்பகரமான நிலை இருக்கு. நாங்கள் அன்றைக்கு சிங்கள தேசம் சிங்கள இராணுவம் என்று போராடினோம். இன்றைக்கு எங்களுடைய மக்களை எங்களுடைய மருத்துவர்கள், மருத்துவ மாபியா, இப்படி அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற மாபியாக்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு துன்பகரமான நிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே அதை நாங்கள் நிச்சயமாக அந்த விடயத்தை முன்னெடுத்து வெற்றி பெறுவோம். முதலாவதாக எங்களோட மக்கள் நிம்மதியாக நிம்மதியாக தாங்கள் வாழுகின்ற வீட்டில் தாங்கள் வாழுகின்ற தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஆஸ்பத்திரி, பாடசாலை, இப்படி ஏகப்பட்ட இடங்கள், அங்கெல்லாம் அவர்கள் நிம்மதியாக தனித்துவமாக துணிவோடு திறமையோடு வாழ நாங்கள் முதலாவதாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்காக மிக மிக விரைவில் பன்முகப்படுத்தப்பட்ட பல விடயங்களுடன் நாங்கள் உங்களை சந்திப்போம். பாருங்க, அவர் சொல்றார், என்ன சொல்றீங்க? ஏழை
எல்லாரும் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்தோம். ஆனால் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம் அப்படின்ற ஒரு ரீதியில் வந்து இன்றைக்கு அதனால தான் மக்கள் வந்து தங்களுக்கு என்ன நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு வந்து அவங்களுக்குள்ள ஊட்டிட்டாங்க. அதாவது பொது தளத்தில் வந்து பொதுவாக ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து எங்களோட உரிமைக்காக கூடி போராட முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னா ஜனாதிபதியும் இந்த மூ மூத்த குடிமகன், நானும் இந்த நாட்டு குடிமகன். அப்போ எனக்கு ஓ நாங்கள் பூர்வீக குடிகள்.
நாங்கள் பூர்வீக குடிகள், நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள்.
அப்போ எங்களுக்கு வந்து ஒரு சட்டம், வலியோருக்கு ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு.
வலியோருக்கு ஒரு சட்டமும் எளியோருக்கு, அதாவது இயலாதவர்களுக்கு ஒரு சட்டமும்
எளியோருக்கு ஒரு சட்டம். அப்போ நாங்கள்லாம் எளியவர்கள், அப்போ எங்களை ஒன்றும் செய்யலை, அது எங்களை பிடிச்சி போட்டால் நாளைக்கு வந்து எப்படி தான் அந்த போராட்டத்தை வந்து மழுங்கடிக்கிற ஒரு செயலாக தான் இன்றைக்கி நான் பார்க்குறேன். இன்றைக்கி இன்றைக்கி இப்போ அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு தனிநபரை விட நாங்கள் எங்களுக்கு பொதுவான ஒரு விடயம் தான் நாங்கள் பார்க்குறோம் இன்றைக்கு. அன்றைக்கு இப்போ இது ஒரு பெரிய விடயம் இல்லை. அன்றைக்கு ஆஸ்பத்திரியில் வந்து அந்த இரவு இப்போ நேரத்தில் இருக்கிற பணியாற்றின அந்த வைத்தியர் தன்னுடைய கடமையை சரியாக செய்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
இல்லை. மற்றது அர்ஜுனாவை எதிர்கொண்ட லோகேஸ்வரன் என்பவர் கடமையில் இல்லாத ஒரு பல்லு டாக்டர், டென்டல் டாக்டர்.
ஆ
அப்ப அங்க நான் நினைக்கிறேன் அன்றைக்கு டாக்டர்ஸே இல்லை.
ம்
அப்ப இப்படி பல அநியாயங்கள் நடக்குது. அப்ப இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் நிச்சயமாக கவனமாக கையாண்டு இனி மக்கள் அனைவரும் தங்களுடைய கைகளில் இந்த விஷயங்களை எடுத்து சுமூகமான நிலைக்கு கொண்டு வரலாம். முக்கியமாக சார்ல்ஸ் நிர்மலநாதன் பாருங்க, சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கு தம்பி மருத்துவர் அர்ஜுனா வரும் வரைக்கும் தெரியல. அதுக்கு பிறகு சுமன் பத்திரனா கூப்பிட்டு மீடியா கொடுக்குறார். முப்பத்தேழு வருடங்களாகிவிட்டன எங்களோட பதிமூன்றாவது திருத்தத்தில் இந்தியா இலங்கை சைன் பண்ணி. இன்னும் கூட ஒரு ப்ரொவின்சியல் டிரெக்டர், ஏற்கனவே பல ப்ரொவின்சியல் டிரெக்டர் தமிழர் இருந்தவர் இப்போ ஒரு சிங்களவரை கொண்டு வந்து வச்சிருக்கணும். அப்போ அட்லீஸ்ட் இந்த நிர்வாக அமைப்பை கூட ஒழுங்காக கவனமாக தமிழர்களை வைத்து நேர்மையான நல்ல தமிழர்களை, அது ஆளுநருக்கு பிடிக்காது, ஆளுநர் விருப்பத்துக்கு எதிராக அவன் தேவை தேவையை நிவர்த்தி செய்யாத பூர்த்தி செய்யாத எவராயிருந்தாலும் ஆளுநருக்கு பிடிக்காது. அவ அவர்களை தனக்கு கீழ் ஒரு முறையாக கௌரவமாக நடத்துவதற்கு அவருக்கு விருப்பம் இருக்காது. ஆகவே எங்களுடைய கோரிக்கை, எங்களால் வைக்கப்பட்ட கோரிக்கை இன்றைக்கு எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றபடியால் அதுகள் தாமதமாகின்றதோ தெரியாது. ஆனால் புதியொரு ஜனாதிபதி விரைக்க நாங்கள் ஒட்டுமொத்தமாக பொது வேட்பாளருக்கு தான் நாங்கள் ஆதரவளிக்கப் போகின்றோம். பொது வேட்பாளர் யாராயிருந்தாலும் ஒரு கதிரையை வைத்தாலும் தமிழர்கள் இனி ஒரு நாளும் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருத்தவருக்கு வாக்களிக்க முடியாது. ஏனென்றால் எழுபது கரட வருடகால ஏமாற்றத்தின் நிலை, எழுபது வருட காலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். மார்ஷல் லோவை ரத்து செய்ய கப்பல்ல போய் வந்து எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அது எதிரானது சரியோ, அப்பேற்பட்ட ஒரு முடிவை ராமநாதன் எடுத்து கடைசியில அந்த ராமநாதனே ஜப்னா அசோசியனையும் வெள்ளவத்தையும் இணைச்சி தருவோம் என்று சொல்லி சிலோன் லீக்கின்ற தலைவர் பதவியை தந்திரமாக பறித்தவர்கள் இறுதியில் மாற்றிவிட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இனிமேலும் நேற்று ஜனாதிபதி சொல்றார் தமிழ் மக்களின் உரிமைகளை, என்ன உரிமை இருக்குது இவர் தர்றதுக்கு? ஜனாதிபதி விளங்கி இருக்கவில்லை வேணும். அப்போ இவ்வளவு நாளும் என்ன செய்தவர்? அவரும் ஒன்றொன்று வருஷம் அதில் இருந்தவரே தன் துணிவான நடவடிக்கையாக கொஞ்சம் செய்திருக்கலாமே. ஆனால் இருந்திருந்த ஜனாதிபதிகள் மத்தியில் ரணில் விக்ரமசிங்க சிங்கா அவர்கள் எங்களோட அரசியல் கைதிகள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் விடயங்களில் அவர்களை விடுதலை செய்திருக்கின்றார். அவர்களில் சிலரை விடுதலை செய்ய உதவி இருக்கின்றார். ஆகவே அதை நாங்கள் மனத்தில் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் எங்களுக்கு எங்கட எங்கட ஏமாற்றம், தொடர்ச்சியான ஏமாந்து போன இந்த வாழ்வில் நாங்கள் இனிமேலும் சிங்களம் தலைவர்களை, சிங்கள தேசத்தை நம்ப தயாராகவில்லை என்பதை இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் பொது வேட்பாளர் ஒருவருக்கு வாக்களிப்பதன் ஊடாக வெளிக்கொணர்வோம்.
இங்கே பேசுவதற்கு ஒன்றுமில்லை. யாருடன் பேசுவது? எவர்கள் பேச போகின்றார்கள்? யாருமே நம்ப தகுந்த சக்திகள் இல்லை. அவர்கள் தங்களோட மேனிஃபெஸ்டோவில் விடட்டும், மேனிஃபெஸ்டோவில் எழுதி அவர்கள் மக்களுக்கு கொடுக்கட்டும். எங்களுக்கு தருவதற்கு முன்பதாக நாங்கள் என்ன செய்வோம்? முப்பத்தேழு வருட காலமாக இந்தியாவும் செய்யவில்லை, இலங்கையும் செய்யவில்லை. இப்ப போலீஸ் காணி அதிகாரம் பற்றி பேசுகிறோம். முப்பத்தேழு வருஷங்களுக்கு பிறகு நாங்கள் எங்களோட பலங்களை இழந்து அவலமான வாழ்க்கை வாழுகின்ற இந்த சூழ்நிலையிலே அவர்கள் எங்களை ஏறி மிதிச்சு எங்களை இல்லாமலாக்க பா பார்க்கின்றார்கள். எங்களிடம் இருக்கின்றது வாக்கு என்கின்ற அந்த ஒரு பலம் மட்டும்தான். அப்ப அதை கவனமாக பாவித்து நாங்கள் இந்த விடயங்களில் கவனமாக முன் நகர்வோம் முன் நகர்வோம் என்பதை அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். பாருங்க, இப்ப இவர் இங்கே ஒரு போராட்டம் என்று சொல்லி வந்து நிற்கிறார். போராட்டம் நடக்க எத்தனிச்சிருக்கின்றார்கள். இங்கே சமூக ஆர்வலர்கள் இந்த எங்களோட பிரச்சனை சம்பந்தமாக, அர்ஜுனாவின் கைது சம்பந்தமான தவறான கைது சம்பந்தமாக ஓகே தவறான கைது சம்பந்தமாக இப்படி கணக்க சரியோ.
இந்த கடைக்கு இங்கே வரலாம். அந்த நேர் கடைக்கு வரலாம் கேட்டு.
ஆகவே இந்த எல்லா இடங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் ஒன்று திரண்டு போராட வேணும். உண்மைக்காக, நியாயத்துக்காக, எங்களுடைய எங்களுடைய மக்களின் வாழ்வியலுக்காக நாங்கள் தினமும், நேற்று நான் உண்மையாகவே கொழும்புல இருந்த நான் விடிய ஜப்னா வந்து வேகமாக சரியா ஒன்பது மணிக்கு வந்து சேர்ந்து விட்டேன். ஏற்கனவே சட்டத்தரணிகளுடன் கதைத்திருக்கின்றேன். இங்கே இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் அர்ஜுனாவின் செய்கை, அர்ஜுனாவின் உத்வேகம், அர்ஜுனாவிற்கு ஆதரவாக ஏகப்பட்ட மக்கள் முன்வந்து அவர்கள் பல விடயங்களை முன்னின்று நடத்தி இருக்கின்றார்கள். இன்றைக்கு அர்ஜுனாவுக்கு பிணை வழங்கினால் அந்த பிணைக்கு சைன் பண்ண போறது அர்ஜுனாவுக்கு முன்பின் தெரியாத ஒரு மன்னாரை சேர்ந்த இருவர் தான். அதே மாதிரி தான் என்னையும், நான் எந்த ஒரு தவறான வார்த்தை கூட போலீசாரோட உபயோகப்படுத்தப்படவில்லை. ஆனால் எனக்கு பி ரிப்போர்ட்ல எழுதியிருக்கேன், தங்களை ஏதோ நான் மிரட்டினதாக அது அந்த ரெக்கார்டிங்கை பார்த்து அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட என்னை கூட கைது செய்து கொண்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அங்கே எனக்காக எனக்காக கையெழுத்து போட்டவர்கள் சாவகச்சேரியைச் சேர்ந்த என் சொந்தங்கள். ஆகவே நாங்கள் பரந்துபட்டு இந்த போராட்டங்கள், இந்த எங்கட மக்களின் வாழ்வியலுக்காக, வாழ்வியலுக்கான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கணும், முன்னெடுத்து கொண்டிருப்போம், தொடருவோம். எத்துயர் வரினும் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் we will have to face the consequences. நாங்கள் அதை எதிர்கொள்வோம், எந்த விடயமாக இருந்தாலும் எதிர்கொள்வோம். மீண்டும் நான் நேரலையில் உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கம், நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
சார்ல்ஸ் போகிறான்.
ம் ஆ என்ன பேர்?
சார்ல்ஸ் போகிறான். சார்ல்ஸ் சார்ல்ஸ்
சா சால்ஸுக்கெல்லாம் பெரிய நாங்கள் விட்டது கொஞ்சம் பெரிய பிரச்சனையான இருக்கும். யாருக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. கடவுளாக இருந்தாலும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லையே.
அது சரிதான்.
ஆ எங்கட உரிமை, எங்கட உரிமை. எனக்கு முன்னுக்கு ஒரு எந்த ஒரு தமிழ் படியன் ஒருத்தன் அடிக்கிறான் என்றால் அதில் நான் அந்த உயிரை காப்பாற்ற முடியாமல் போவனாயிருந்தால் அதை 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 தாண்டி இந்த உயிரை ஏன் உடம்புல வச்சிருக்கணும்?
என்ன பிரச்சனை ஐயா? அது சரி, தேவையில்லை.
அந்த உணர்வு இருக்கணும். ஆ தேவையில்லையே, அந்த உணர்வு இருக்கணும். அந்த ஆ ஆ பாருங்க, அந்த ஒரு ஒரு போஸ்ட்மேன் அவர் என்ன என்ன கண்டு திரும்பி வந்து சொல்லிட்டு போறார்.
அடிமையாய் வாழ்வதை விட செத்து மடிவதே மேல்.
அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை, நான் சாட்சி சொல்ல வருவேன். அது மாத்திரமில்லை, நான் எப்ப வைக்கவும் வருவேன், அதாவது நான் கையெழுத்து வைக்க புண வைக்க எல்லாம் வருவேன் சொல்லிட்டு போறார். ஒட்டுமொத்த இனம் பாருங்க. அது மாத்திரம் இல்லை, எங்க முஸ்லீம் சகோதரர்களோட இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் பாருங்க. எத்தனை சிறுபள்ளிகள் சாகடிக்கப்பட்டிருக்கு. இதை கேட்கப்படுற ஒருத்தரும் இல்லை. எல்லா அரசியல்வாதிகளும் கபடம் நிறைந்த கேவலமானவர்கள். ஆகவே இந்த அரசியல்வாதிகள் எல்லாரையும் மாற்றி இளம் தலைமுறை இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு ஆளுமை உள்ள இளைஞர்கள் வந்தால்தான் இதுக்கு ஒரு முடிவு வரும், விடிவு வரும்.
அவ்வளோதான் ஐயா. முடிவு.
நன்றி.